வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரங்களை வச்சு இந்தியாவோட மக்கள் தொகைங்கிற பிரம்மாண்டமான விஷயத்தை அலச போறோம்.
ம்
இது வந்து வெறும் கணக்கு இல்ல, நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய பலம் எது, பெரிய சவால் எதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி.
கண்டிப்பா.
நம்ம மக்கள் தொகை நமக்கு ஒரு வரமா இல்ல சாபமா? வாங்க இத பத்தி விரிவாக பேசுவோம்.
நிச்சயமா. மக்கள் தொகை தரவுங்கிறது அது வெறும் எண்கள் கிடையாது, அது ஒரு கதை.
கதை.
ஆமா, மக்கள் ஏன் ஒரு இடத்துல அதிகமா இருக்காங்க, இன்னொரு இடத்துல குறைவா இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, இந்த கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், நாம பார்க்க போற பல புள்ளி விவரங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்னு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ்ல இருந்து எடுத்தது.
ஓ, அப்போ இது கொஞ்சம் பழைய டேட்டா?
ஆமா, அதாவது பத்து இருபது வருஷம் பழைய படம். ஆனா அந்த படத்துல இருந்து நம்ம நிறைய கத்துக்கலாம், அது இன்னைக்கு எப்படி மாறி இருக்கும்னு யோசிக்கவும் முடியும்.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல்ல அந்த எண்களோட அளவை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே நம்ம மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டிடுச்சு.
ம் ஆயிரத்தி இருபத்தெட்டு மில்லியன்.
ஆனா எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அது பரவி இருக்கிற விதம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகை மட்டும் பிரேசில் நாட்டோட மக்கள் தொகையை விட அதிகம்.
ம்
யோசிச்சு பாருங்க, ஒரே மாநிலம்.
ஆமா, நம்பவே முடியாத ஒரு ஒப்பீடு அது.
இந்தியாவோட பாதி ஜனத்தொகை வெறும் அஞ்சு மாநிலங்கள்ல தான் இருக்கு. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசம்.
சரி.
ஆனா நிலப்பரப்புல இந்தியாவிலேயே பெரிய மாநிலமான ராஜஸ்தான்ல வெறும் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் ஜனத்தொகை தான் இருக்கு. ஏன் இந்த வித்தியாசம்?
இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதுதான் மக்கள் தொகை அடர்த்தி.
அடர்த்தியா?
ஆமா, அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்குள்ள எத்தனை பேர் வாழறாங்கன்ற கணக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்தியாவின் சராசரி முன்னூத்தி இருபத்தி நாலு.
ஓகே.
ஆனா மேற்கு வங்கத்துல அது தொள்ளாயிரத்தி நாலு. அருணாச்சல பிரதேசத்துல வெறும் பதிமூணு.
பதிமூணா? என்ன ஒரு வித்தியாசம்!
இதுக்கு காரணம் நில அமைப்பு தான். கங்கை சமவெளி மாதிரி வளமான மண், தட்டையான நிலப்பரப்பு, போதுமான மழை, இந்த மாதிரி இடங்கள்ல விவசாயம் செழிக்கும். அதனால மக்களும் அங்க அதிகமா குடியேறுவாங்க.
புரியுது.
ஆனா மலைப்பாங்கான கரடு முரடான பகுதிகள்ல வாழ்க்கை நடத்துறது கஷ்டம். அதனால அங்க மக்கள் தொகை குறைவு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சரிதான். ஆனா இது வெறும் நம்பரா இல்லாம அவங்க அன்றாட வாழ்க்கையை எப்படி பாதிக்கும்?
மிக முக்கியமான கேள்வி.
அருணாச்சல பிரதேசத்துல ஒரு சதுர கிலோமீட்டர்ல பதிமூணு பேர் வாழ்றதுக்கும் மேற்கு வங்கத்துல தொள்ளாயிரம் பேரா நெரிசல்ல வாழ்றதுக்கும் வாழ்க்கை முறையில எவ்ளோ வித்தியாசம் இருக்கும்?
அது வந்து அவங்களுடைய பொருளாதாரம், கலாச்சாரம், அரசியல்னு எல்லாத்தையும் தீர்மானிக்குது. அடர்த்தி அதிகமா இருக்கிற இடங்கள்ல வளங்களுக்கு, அதாவது தண்ணீர்ல இருந்து வேலை வாய்ப்பு வரைக்கும் போட்டி ரொம்ப அதிகமா இருக்கும்.
ஆமா, அது இயல்புதானே.
ஆனா இன்னொரு பக்கம் இந்த மக்கள் தொகை பரவல் ஒரு பெரிய அரசியல் உண்மையையும் சொல்லுது. யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
இந்தியாவின் பாதி மக்கள் வெறும் அஞ்சு மாநிலங்கள்ல இருக்காங்கன்னா தேசிய தேர்தல்களோட முடிவை நிர்ணயிக்கிற சக்தியும் அவங்க கிட்ட தான் இருக்கு.
கரெக்ட். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இதனால தான் இந்தி பேசும் மாநிலங்கள்ல நடக்கிற சின்ன விஷயம் கூட தேசிய அளவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
சரி, இந்த மக்கள் தொகை ஒரே இடத்துல அப்படியே இருக்கிறது இல்லையே, அது மாறிக்கிட்டே இருக்கு. மக்கள் தொகை மாற்றத்துக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு?
முக்கியமா மூணு விஷயம்: பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், அப்புறம் இடம்பெயர்வு.
ம்.
இந்தியாவுல கடந்த சில பத்தாண்டுகளா இறப்பு விகிதம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. மருத்துவ வசதிகள், நோய் தடுப்பு மருந்துகள் இதெல்லாம் காரணம். இதனால மக்கள் தொகையோட வளர்ச்சி விகிதம் அதிகமா இருந்துச்சு.
ஆனா
ஆனா இப்போ கதை மாறிட்டு இருக்கு. பிறப்பு விகிதமும் வேகமா குறைஞ்சுக்கிட்டு வருது. பல மாநிலங்கள்ல மொத்த கருவுறுதல் விகிதம், அதாவது total fertility rate, ஆமா டிஎஃப்ஆர், அது ரெண்டு புள்ளி ஒண்ணுக்கு கீழே போயிடுச்சு.
TFR.
அதாவது ஒரு தம்பதிக்கு சராசரியா இரண்டு குழந்தைகள் பிறக்கிற நிலைமை. இது மக்கள் தொகையை ஸ்திரப்படுத்துற ஒரு முக்கியமான புள்ளி.
அப்போ இடம்பெயர்வு, மக்கள் ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறது எப்படி இந்த கணக்கை மாத்துது?
உள்நாட்டு இடம்பெயர்வு, அதாவது ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போறது, நாட்டோட மொத்த மக்கள் தொகையை மாத்தாது.
ஆனா
ஆனா அது ஒரு பிராந்தியத்தோட மக்கள் தொகைய அடியோட மாற்றிவிடும். உதாரணமா கிராமங்கள்ல இருந்து நகரங்களுக்கு மக்கள் வர்றது.
ஆமா, இதுதான் இப்ப பெரிய விஷயமே.
இத இப்படி யோசிக்கலாம். கிராமத்துல இருக்கிற வாய்ப்பின்மை, வேலையின்மை ஒருத்தரை வெளியே தள்ளுது. அது புஷ் ஃபேக்டர்.
சரி.
அதே நேரம் நகரத்துல இருக்கிற சம்பளமோ நல்ல வாழ்க்கை தரமோ அவங்கள உள்ள இழுக்குது. அது புல் ஃபேக்டர்.
ஓ, புஷ் அண்ட் புல்.
ஆமா, இது ஒரு காந்தம் மாதிரி தான். ஒரு பக்கம் தள்ளும், இன்னொரு பக்கம் இழுக்கும். இதனால தான் நம்ம நகரங்கள் இன்னைக்கு இப்படி வளர்ந்து நிக்கிது.
இந்த மாதிரி மக்கள் கிராமத்துல இருந்து நகரத்துக்கு வேலை தேடி வர்றாங்கன்னு பார்த்தோம். ஆனா அவங்களுக்கு வேலை கொடுக்கற அளவுக்கு நம்ம பொருளாதாரம் தயாரா இருக்கா?
அதுதான் முக்கியமான கேள்வி.
இத புரிஞ்சுக்க நம்ம மக்கள் தொகையோட குணாதிசயங்களை, அதாவது யார் உழைக்கும் வர்க்கம், யார் அவங்கள சார்ந்து இருக்காங்கன்னு பார்க்கணும் இல்லையா?
கரெக்ட். இதுக்கு நாம வயது அமைப்பு, அதாவது ஏஜ் ஸ்ட்ரக்சர் பத்தி பேசணும்.
ம்.
மக்கள் தொகைய நம்ம மூணு பிரிவா பிரிக்கலாம். பதினஞ்சு வயசுக்கு குறைவான குழந்தைகள், பதினஞ்சுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இருக்கிற உழைக்கும் வர்க்கம், அப்புறம் அறுபது வயசுக்கு மேல இருக்கிற முதியவர்கள்.
சரி.
இந்தியாவுக்கு இப்போ ஒரு பெரிய சாதகமான விஷயம் என்னன்னா, நம்ம உழைக்கும் வர்க்கத்தோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம்.
ஆமா, இளமையான நாடுன்னு சொல்றாங்க.
இதுதான் மக்கள் தொகை ஈவு தொகை, அதாவது டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்னு சொல்றோம். ஆனா இது ஒரு வாய்ப்பு மட்டும்தான், உத்தரவாதம் கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க? உழைக்கிற வயசுல நிறைய பேர் இருந்தா அது நல்லது தானே?
நல்லதுதான், ஆனா ஒரு நிபந்தனையோட.
என்ன நிபந்தனை?
அந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு முறையான கல்வியும் திறனும் வேலைவாய்ப்பும் இருந்தா மட்டும்தான் அது பலம். இல்லனா இல்லனா வேலையில்லாத இளைஞர்கள் கூட்டம் ஒரு நாட்டுக்கு மிகப்பெரிய சுமையா மாறிடும்.
இல்லனா
இத புரிஞ்சுக்க சார்பு விகிதம், டிபெண்டன்சி ரேஷியோ பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அதென்ன?
அதாவது வேலைக்கு போகாத குழந்தைங்களையும் முதியவர்களையும் வேலைக்கு போற எத்தனை பேர் தாங்க வேண்டி இருக்குங்கிற கணக்கு தான் அது.
இந்த விகிதம் குறைவா இருந்தா நல்லது.
அப்போ கல்விதான் இங்க திறவுகோல்.
மிகச்சரி.
நம்ம ஆதாரங்கள்ல கல்வி அறிவு விகிதம் பத்தி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்னு கணக்கெடுப்புல ஒட்டுமொத்த கல்வி அறிவு அறுபத்தி நாலு புள்ளி எட்டு நாலு சதவீதம் தான் இருந்திருக்கு.
ஆமாம்.
அதுவும் ஆண்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம், பெண்களுக்கு வெறும் ஐம்பத்தி மூணு சதவீதம். இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி. நிச்சயம் இப்போ அது மாறி இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயம் மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ்லயே இது எழுபத்தி நாலு சதவீதமாக உயர்ந்தது. இன்னைக்கு எழுபத்தி ஏழு சதவீதத்தை தாண்டி இருக்கும்னு மதிப்பிடப்படுது.
இது ஒரு நல்ல முன்னேற்றம்.
நல்ல முன்னேற்றம் தான். ஆனா அந்த ஆண் பெண் இடைவெளி இன்னும் முழுசா மாறையல. அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
ஒரு நாட்டின் வளர்ச்சி வெறும் பொருளாதார எண்கள்ல இல்ல, அது மக்களின் கல்வியில, குறிப்பா பெண் கல்வியில தான் இருக்கு. பெண் கல்வி மேம்படும் போது ஒட்டுமொத்த குடும்பத்தோட சுகாதாரம், பொருளாதாரம், ஏன் மக்கள் தொகை வளர்ச்சியே கட்டுக்குள் வரும்.
இந்த கல்வியறிவு விகிதம் குறிப்பா பெண்கள் கிட்ட குறைவாக இருக்கிறது, அது வந்து நேரடியாக அவங்க என்ன வேலைக்கு போறாங்கன்றத பாதிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நேரடி தொடர்பு இருக்கு.
படிப்பு குறைவாக இருக்கும்போது விவசாயம் சார்ந்த வேலைகளை தவிர வேறு வாய்ப்புகள் இல்லாம போயிடுது இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் நம்மள அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது, தொழில் அமைப்பு.
அதாவது மக்கள் என்ன வேலை செய்யறாங்கன்னு பாக்குறது.
ஆமா, உங்க ஆதாரத்தின்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சுமார் அறுபத்தி நாலு சதவீதம் மக்கள் விவசாயம் சார்ந்த முதன்மை தொழில்கள்ல இருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை.
அறுபத்தி நாலு சதவீதமா?
ஆமா.
ஆனா இதுவும் இருபது வருஷம் பெரிய கணக்கு தானே. இன்னைக்கு சேவைத்துறையோட வளர்ச்சி, ஸ்டார்ட் அப்கள்னு எவ்வளோ மாறிடுச்சு. இந்த அறுபத்தி நாலு சதவீதம் எண்ணிக்கை எப்படி மாறி இருக்கும்?
அதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கதை. இன்னைக்கு இந்த எண்ணிக்கை நாப்பத்தஞ்சு ஐம்பது சதவீதம் பக்கத்துல இருக்கலான்னு பல நிபுணர்கள் சொல்றாங்க.
ஓ, அப்ப பெரிய மாற்றம் நடந்திருக்கு.
இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார மாற்றம். ஆனா இங்கதான் உண்மையான இன்சைட் இருக்கு.
சொல்லுங்க.
இன்னைக்கும் நம்ம நாட்டுல நாப்பத்தஞ்சு சதவீத மக்கள் விவசாயத்துல இருக்காங்கன்னா, அவங்க நாட்டின் மொத்த வருமானத்துல, அதாவது ஜிடிபில எவ்ளோ பங்களிக்கிறாங்க தெரியுமா?
எவ்வளவு?
வெறும் பதினைந்துல இருந்து பதினெட்டு சதவீதம் தான்.
என்னது, பாதி அளவு மக்கள், ஆனா வருமானம் ரொம்ப கம்மி.
அதுதான். அதாவது நாட்டின் பாதி மக்கள் சேர்ந்து நாட்டின் வருமானத்துல அஞ்சுல ஒரு பங்கு கூட உருவாக்கல. இதுதான் கிராமப்புறங்கள்ல இருக்கிற பொருளாதார நெருக்கடிக்கு மூல காரணம்.
அப்போ வளர்ந்த நாடுகள்ல?
வளர்ந்த நாடுகள்ல வெறும் ரெண்டு மூணு சதவீதம் மக்கள் தான் விவசாயத்துல இருப்பாங்க.
அப்போ இந்த எல்லா சவால்களையும் அரசாங்கம் எப்படி பாக்குது? இதுக்கெல்லாம் ஏதாவது தீர்வு இருக்கா? உங்க ஆதாரத்துல ரெண்டாயிரம் ஆண்டு தேசிய மக்கள் தொகை கொள்கையை பத்தி சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உதவியா இருந்துச்சு?
ரெண்டாயிரம் ஆண்டு கொள்கை ஒரு முக்கியமான முன்னேற்றம்.
ஏன்?
ஏன்னா அது மக்கள் தொகைய வெறும் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துற ஒரு பிரச்சனையா பார்க்கல, அது ஒரு முழுமையான அணுகுமுறையை கொண்டு வந்தது. பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி, சிசு மரண வீதத்தை குறைக்கிறது, பெண் குழந்தைகளின் திருமண வயதை தாமதப்படுத்துறதுன்னு பல நல்ல இலக்குகளை வச்சது.
ம். கேட்க நல்லா இருக்கு. ஆனா கொள்கை அளவுல இருக்கிற விஷயங்கள் நடைமுறைக்கு வரும்போது நிறைய சிக்கல்கள் இருக்குமே.
இருக்கு. இதுதான் கொள்கைக்கும் கள யதார்த்தத்துக்கும் உள்ள வித்தியாசம். உதாரணமா, பெண் குழந்தைகளின் திருமண வயதை தாமதப்படுத்துறது சட்டமா இருந்தாலும் பல கிராமங்கள்ல சமூக அழுத்தம், வறுமை காரணமா அது நடக்கல.
ஆமா, அது உண்மைதான்.
அதனால வெறும் கொள்கை மட்டும் போதாது, களத்துல சமூக மாற்றமும் பொருளாதார முன்னேற்றமும் தேவை. ஆனா அந்த கொள்கையில எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அது இளம் பருவத்தினர், அதாவது அடாலசென்ஸ் மீது சிறப்பு கவனம் செலுத்தினது.
என்னது? ஆமா, பத்துல இருந்து பத்தொன்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க நாட்டின் மக்கள் தொகையில ஐந்தில் ஒரு பங்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா அவங்க தான் நாட்டின் எதிர்காலம்.
சரி.
அவங்களுக்கு சரியான ஊட்டச்சத்து, கல்வி, உடல் நலம் கிடைச்சா அடுத்த தலைமுறை ஆரோக்கியமானதா, திறமையானதா இருக்கும். குறிப்பா பெண் குழந்தைங்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு, அதாவது அனீமியா மாதிரி பிரச்சனைகள் அதிகம்.
ஆமா, இது ஒரு பெரிய பிரச்சனை.
அவங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது எதிர்கால சந்ததியோட ஆரோக்கியத்துக்கு நாம போடுற அடித்தளம். அதனால இந்த கொள்கை மக்கள் தொகைய ஒரு சுமையா பார்க்காம அத ஒரு சொத்தா மாத்த முயற்சி பண்ணுது.
அப்போ இன்னைக்கு நாம பேசினதிலிருந்து பார்க்கும்போது இந்தியாவின் மக்கள் தொகை ஒரு சிக்கலான சித்திரம் மாதிரி தெரியுது.
ஆமா, பல அடுக்குகள் கொண்டது.
ஒரு பக்கம் சில மாநிலங்கள்ல மக்கள் தொகை குவிஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் உழைக்கிற வயசுல கோடிக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு சரியான திறனும் வேலையும் இருக்கிறாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ம்
இதையெல்லாம் பார்க்கும்போது ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே வரேன். நம்ம மக்கள் தொகை உண்மையிலே ஒரு வரமா?
நாம ஆராய்ந்த இந்த தரவுகள் எல்லாமே பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு போட்டோ.
சரி.
அதன் பிறகு இந்தியாவுல பொருளாதாரம், தொழில்நுட்பம், சமூகம்னு எல்லாமே தலைகீழா மாறியிருக்கு. விவசாயத்துல அறுபத்தி நாலு சதவீதம் பேர் இருந்த நிலைமை மாறி இன்னைக்கு எல்லார் கையிலயும் ஸ்மார்ட் போன், யூபிஐ இருக்கு.
ஆமா.
ஸ்டார்ட் அப் கலாச்சாரம் வளர்ந்திருக்கு. நகரமயமாதல் நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு முற்றிலும் புதிய இந்தியாவை காட்டுமா?
கண்டிப்பா. அது வெறும் எண்களை மேம்படுத்துற ஒரு அப்டேட்டா இருக்காது. அது ஒரு முற்றிலும் மாறுபட்ட நாட்டையே நமக்கு காட்டும்.
ம்.
இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
என்ன கேள்வி?
அந்த புதிய சித்திரம் தனக்கு கிடைச்ச இந்த மக்கள் தொகை ஈவுத்தொகைங்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்ட ஒரு நாட்டை காட்டுமா, இல்ல அந்த பொன்னான வாய்ப்பை நழுவ விட்ட ஒரு நாட்டை காட்டுமா? வரப்போற காலத்துல இந்தியா இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகுதுங்கிறது தான் நாம எல்லாரும் பார்க்க வேண்டிய விஷயம்.